அனைத்து முன்னாள் படை வீரர்கள், இந்நாள் படை வீரர்கள், துணை இராணுவ வீரர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த வீடியோ மிக முக்கியமான வீடியோ. தமிழ்நாடு முன்னாள் படை வீரர்களின் வீட்டு வரியிலிருந்து விலக்கு சார்ந்த இந்த வீடியோ. முதல்ல வீட்டு வரியிலிருந்து விலக்குக்கு பதிலாக மீளப்பெறுவதில் என்று தமிழ்நாடு அரசு அறிவிக்கப்பட்டது. அந்த அறிவிக்கப்பட்ட அந்த நாளிலிருந்து தொடர்ந்து பல விதமான கடிதங்கள் நான் அரசாங்கத்துக்கு அனுப்பினேன். அதே டைம்ல நிறைய அசோசியேஷன்ஸ், லீடர்ஸ் அது சார்ந்த வாய்ஸ் மெசேஜ்களும் அனுப்பிக்கிட்டு இருந்தாங்க. என்ன இதுல முக்கியமாக நான் சொல்ல இருக்கிறேன் அப்படின்னா, அரசும் ராஜ்ய சைனிக் போர்டும் உள்ள ஒரு கம்யூனிகேஷன் கேப்ல தான் மீளப்பெறுவதல் என்று இது செய்யப்பட்டது. நடந்த எல்லா மீட்டிங்கிலையும் முழு விலக்கு அப்படின்னு தான் மீட்டிங் நடந்தது. அந்த பட்ஜெட் கேபினெட் நடக்கிறதுக்கு முன்னால் உள்ள அரசும் ராஜ்ய சைனிக் போர்டும் உள்ள ஒரு கரஸ்பாண்டிங் கம்யூனிகேஷன்ல நடந்த ஒரு தப்புனால தான் எக்ஸம்ஷன் அப்படி உள்ளது ரீஎம்பர்ஸ்மெண்ட் ஆனது. அந்த ஒரு சூழ்நிலையில அரசுக்கு நான் லெட்டர் போட்டிருந்தேன். என்ன லெட்டர் போட்டிருந்தேன் அப்படின்னா, மற்ற மாநிலங்கள் போல், 33 மாநிலங்கள் போல் தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கும் டேக்ஸ் முழு விலக்கு வேணும், ரீஎம்பர்ஸ்மெண்ட் எங்களால் ஏத்துக்க முடியாது, அதனால ரீகன்சிடரேஷன் பண்ணணும். ஏன் அப்படின்னா இது ஒரு பணம் சார்ந்த விஷயம் அல்ல, இது எக்ஸ் சர்வீஸ் மேனுடைய ஒரு சோஷியல் வேல்யூ, ஒரு ஹானர்.
அதனால என்னெல்லாம் கிரைட்டீரியா நீங்க கொடுத்திருக்கிறீங்களோ, முதல்ல அவங்க கொடுத்த கிரைட்டீரியா கிட்டத்தட்ட 38 கிரைட்டீரியா அதுல இருந்தது. அந்த கிரைட்டீரியாவில் எல்லா சர்டிபிகேட்டும் மெட்டீரியலா சப்மிட் பண்றதுக்கு சொல்லியிருந்தாங்க. அந்த ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன் தான் இது. அந்த ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன்ல கிட்டத்தட்ட 4 பேஜ் இருக்கும். இந்த 4 பேஜுமே வந்து நீங்க அந்தந்த அலுவலகத்தில் சென்று அந்த சர்டிபிகேட் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அதுக்காக நான் Tamil Nadu Ex-Servicemen Convention Organisation President M Palaniappan அரசாங்கத்துக்கு, வெல்ஃபேர் மினிஸ்டருக்கும் Chief Minister Shri M K Stalin அவர்களுக்கும் லெட்டர் போட்டிருந்தேன். அந்த லெட்டருக்கு பதிலாக முதலில் சொல்லப்பட்ட அந்த ஃபார்மேட் அப்ளிகேஷன்ஸ் மாற்றப்பட்டு வெறும் 2 பேஜில் உள்ள அப்ளிகேஷன் வந்தது. இந்த அப்ளிகேஷனுக்கு ஃபார்மேட் சாம்பிளாக கேரளாவில் உள்ள அப்ளிகேஷன் ஃபார்மேட் நான் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு அனுப்பியிருந்தேன். முதல்ல இருந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டும் ரெண்டாவது வந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டும் அதுல என்ன டிஃபரன்ஸ், என்ன வித்தியாசம் அப்படின்னா, முதல்ல இருந்த அப்ளிகேஷன்ல நம்ம எல்லா சர்டிபிகேட்டும் சப்மிட் பண்ண மாதிரி இருந்தது. ரெண்டாவது உள்ள அப்ளிகேஷன் ஃபார்மேட்ல அது எல்லாமே வந்து மினிமைஸ் பண்ணி, குட்டியா பண்ணி, சின்னதா பண்ணி எஸ் ஆர் நோ அப்படின்னு மட்டும் நீங்க டிக் பண்ணா போதும். அதுல என்ன இன்னொரு பெரிய பிரச்சனை என்ன வந்தது அப்படின்னா, டேக்ஸ் பேயருக்கு எலிஜிபிள் கிடையாது, வாடகை வீட்டுல இருக்கிறவருக்கு எலிஜிபிள் கிடையாது, ரீ எம்ப்ளாயிஸ் அவங்களுக்கு உங்க வீட்டுல வேற யாராவது வாடகைக்கு இருந்தாலும் எலிஜிபிள் கிடையாது. இப்படி உள்ள கிரைட்டீரியா எல்லாம் 27/2/2024க்கு அரசாணை நம்பர் 169 அதுல சொல்லப்பட்டதும் சொல்லப்படாததும் ஆன கிரைட்டீரியாஸ், அதாவது நிபந்தனைகள் ஜில்லா சைனிக் போர்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுல முக்கியமானது என்ன அப்படின்னா, tax payers and re-employees. Re-employees and tax payers அது கவர்மெண்ட் பாலிசியா ராஜ்ய சைனிக் போர்டு அங்க கொண்டு வந்திருக்கு. அந்த விஷயத்தை கவர்மெண்ட் கூட ராஜ்ய சைனிக் போர்டு டிஸ்கஸ் பண்ணிருக்கா? இல்லை. நம்மள மாதிரி உள்ள அசோசியேஷன்ஸ், வெல்ஃபேர் அசோசியேஷன் கூட ஏதாவது ஒரு மீட்டிங் போட்டு உங்களுடைய குறைகளை பத்தி பேசியிருக்கிறாங்களா அப்படின்னா இல்லை. இது ஒரு தன்னிச்சையாக ஒரு முடிவெடுத்து ஏற்கனவே இருந்த பாலிசி, அதாவது ஏற்கனவே இந்த ரீஎம்பர்ஸ்மெண்ட் பாலிசி விதவையருக்கு, வீரநாரிகளுக்கும் கேலண்டரி அவார்டர்ஸ்களுக்கும் இருந்த பாலிசி, அதைத்தான் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்போது எக்ஸ் சர்வீஸ்மேன் இறக்கும் போது அதே விதவையர்களுக்கு அந்த சலுகை இருக்கும் போது, உயிரோடு இருக்கும் போது எக்ஸ் சர்வீஸ்மேன் ஒய்ஃபுட பேரில் ப்ராப்பர்ட்டி இருந்தால் அவங்களுக்கு இது எலிஜிபிலிட்டி இல்லை, அவங்க அந்த பட்டிகையில் வரமாட்டாங்கன்னு சொல்றது ஒரு லாஜிக்கும் கிடையாது. அது இல்லாத அது கான்ஸ்டிடியூஷனுக்கே வந்து எதிரானது. ஏன் கான்ஸ்டிடியூஷனுக்கே எதிராகிறது அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, ஒரு பட்டாளக்காரன் பார்டர்ல போய் நம்ம நாட்டையும் நாட்டு மக்களையும் காப்பாற்றுவதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டவர் அங்க வேலை பண்றாங்களோ அதே கஷ்டம், அதுக்கு அதிகமான கஷ்டத்துல அவங்க வைஃப் இங்க அந்த வீடு நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கு. இதுதான் உண்மை. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில அந்த வீட்டை நடத்தி கொண்டிருக்கிற அந்த அம்மாவோட பேர்ல அந்த ப்ராப்பர்ட்டி இருந்தா தான் அந்த அம்மாவுக்கு லோன் எடுக்கிறது, அது சார்ந்த எல்லா விஷயங்களும் செய்ய முடியும். அதனால 95% சர்வீஸ் பர்சனோட வீடு ப்ராப்பர்ட்டி வைஃப் பேர்ல தான் இருக்கும். அது இல்லாத ஆட்டோமேட்டிக்கலி ஒரு சர்வீஸ் பர்சனோட என்ஓகே, நெக்ஸ்ட் ஆஃப் கின் அப்படிங்கிறது வந்து வைஃப். அப்போ எப்படி அவரோட பேர்ல இருந்தால் நீங்க கொடுக்க முடியாதுன்னு சொல்றது என்ன நியாயம் இது, என்ன லாஜிக் இது? இது சார்ந்து நான் எகைன் அரசுக்கு லெட்டர் போட்டிருக்கேன். அரசுக்கு மட்டுமில்ல, அது சார்ந்த வெல்ஃபேர் சார்ந்த தமிழ்நாடு சார்ந்த எத்தனை துறை இருக்கோ அதுக்கு எல்லாத்துக்குமே போட்டிருக்கேன். அதுக்கு வேண்டி ரிப்ளைக்கு வேண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக டேக்ஸ் எக்ஸம்ட், அந்த டேக்ஸ் பேயர்ஸ்க்கு அந்த கிரைட்டீரியா இருக்குதோ இல்லையோ, இல்லை ரீ எம்ப்ளாயிஸ்க்கு அந்த கிரைட்டீரியா இருக்குதோ இல்லையோ, அது வந்து செகண்டரி. பிரைமரி கண்டிப்பாக எக்ஸ் சர்வீஸ் மேனோட வைஃபோட பேர்ல இருந்தாலும் இந்த property tax reimbursement eligible அப்படின்னு கண்டிப்பா கொண்டு வரணும். அது அடுத்த பட்ஜெட்ல அதே மாதிரி ஒரு அறிவிப்பு, அதாவது மீளப்பெறுவதற்கு அல்ல, முழு விலக்களிக்க வேண்டும் அப்படின்னு உள்ள அந்த ஒரு விஷயத்துக்கு வேண்டி Tamil Nadu Ex Servicemen Convention Organisation President நான் தற்போது முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம என்ன சக்சஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, அந்த விஷயத்தை உங்க கூட பகிர்ந்துக்கிறதுல நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன், ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். ஏன் அப்படின்னா, பலவிதமான அசோசியேஷன்ஸ் பலவிதமான அட்டெம்ப்ட் பண்ணியிருந்தாலும் எல்லாத்துக்குமே ஒரு ஃபாலோ அப், தொடர்ந்து ஒரு விஷயத்தை செய்யும் போதுதான் அந்த ரிசல்ட் நமக்கு அச்சீவ் பண்ண முடியும். அந்த ஒரு சூழ்நிலையில இந்த டேக்ஸ் மீளப்பெறுவதில் நான் ஃபர்ஸ்ட்லே அப்ளிகேஷன் கொடுக்கணும். இது ஒரு பணம் சார்ந்த விஷயம் இல்ல, இது ஒரு டிக்னிட்டி சார்ந்த விஷயம், இது ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேன் உள்ள ஒரு கிரேடு, இது சார்ந்த விஷயம் அப்படின்னு உள்ள ஒரு அழுத்தம் எனக்கு இருந்தது. ஏன் அப்படின்னா, ஒரு நாட்டுல ஃபர்ஸ்ட் டேக்ஸ் அப்படிங்கிறதே வந்து ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் தான். அதுதான் ஃபர்ஸ்ட் டேக்ஸ். மக்கள் அந்த நாட்டை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்றதுக்குள்ள அடையாளமே அந்த ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் தான். அந்த டேக்ஸுக்கு வந்து நமக்கு ரிலாக்ஸேஷன் கொடுக்கறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ஹானர், மிகப்பெரிய ஒரு பதவி நம்மளுக்கு. அது எத்தனையோ ரூபாய் ஆயிக்கட்டும், அந்த பதவியை எப்படியும் அச்சீவ் பண்ணணும், அந்த டார்கெட்டை ரீச் பண்ணணும்னு கடந்த பல வருஷங்களாக நான் தனிப்பட்ட முறையிலும் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதனால அந்த ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன் நானே கொடுத்தேன். அந்த ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன் 2/5/2024ல நான் ஜில்லா சைனிக் போர்டு ஈரோட்ல சப்மிட் பண்ணேன்.
இன்னைக்கு டேட்டு 8/6/2024. நான் கொடுத்த அந்த அப்ளிகேஷனுக்கு 4/6/2024 அன்று நான் கொடுத்த அப்ளிகேஷன்ல எனது ரெசிப்ட் அமௌண்ட் 1362. அது ரெண்டு பார்ட் ஆகும்போது 688 அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பார்ட் ஆகவும் 688 செகண்ட் பார்ட்டாகவும் பிரிக்கப்பட்டுள்ளது. அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டு 2023ல வந்துடுது. செகண்ட் பார்ட் மட்டும்தான் 2024 பிப்ரவரிக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ரெசிப்ட் இருக்கு. அதனால என்ன கேட்டால் ஈரோடுல முதலாகவும், ஏன் தமிழ்நாட்டிலேயே இருக்கலாம், முதலில் வீட்டு வரியிலிருந்து மீளப்பெறுவதில் என் பேங்க் அக்கவுண்டில் 4 ஜூன் 2024ல 688 ரூபா டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. நீங்க அந்த இதை பாருங்க. நீங்க அந்த ஸ்கிரீன்ஷாட் பார்த்துட்டேங்க. அந்த அக்கௌண்ட் இதுதான். கடந்த 75 வருஷமாக தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ் மேன் கம்யூனிட்டிக்கு வீட்டு வரி இருந்து விலக்கு வேணும் அப்படின்னு நிறைய அசோசியேஷன்ஸ், லீடர்ஸ் சப்மிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க லெட்டர். எப்படி இருந்தாலும் 75 வருஷம் முடிஞ்சு தமிழ்நாட்டில் அனைத்து எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் இந்த சலுகை எக்ஸ்டெண்ட் பண்ணப்பட்டிருக்குது. அதில் முதல் ஆளாக இந்த 688 ரூபா அரசு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணினதுல மிக மிக மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியை சொல்லவே முடியாது எனக்கு. ஏன் அப்படின்னா, இந்த ஒரு டேக்ஸ் எக்ஸம்ஷனுக்காக நான் எத்தனை வாட்டி மினிஸ்டர்கிட்ட பேசியிருப்பேன், இல்லாட்டி எத்தனை வாட்டி நான் லெட்டர் எழுதியிருப்பேன், எத்தனை வாட்டி ராஜ்ய சைனிக் போர்டு டைரக்டர் கூட பேசியிருப்பேன். இதுக்காகவே எல்லா டைரக்டரையும் எனக்கு பேர் தெரியும்.
சீரியலா அந்த எத்தனை ராஜ்ய சைனிக் போர்டோட டைரக்டர்ஸ் இருக்கோ அவருக்கெல்லாமே ஃபோன் பண்ணி பேசியிருக்கேன். ஏன் டைரக்டர் கேந்திரிய சைனிக் போர்டு ஸ்ரீ ஆனந்த் சாரோட டெல்லி லெவல்ல மீட்டிங்லயே இந்த விஷயத்தை நான் பேசியிருக்கேன். இது எல்லாமே பேசிட்டு 2022ல இதே டேக்ஸ் எக்ஸம்ஷனுக்காக ஆகஸ்ட் 15ஆம் தேதி உண்ணாவிரதம் இருந்தேன். அந்த டைம்ல என்னை அரெஸ்ட் பண்ணி ஒரு நாள் ஃபுல்லா ஸ்டேஷன்ல உட்கார வச்சிருக்காங்க. செல் இல்லை, தண்ணி இல்லை, ஒண்ணுமே இல்லை. அந்த விஷயத்தை உங்க கூட நான் பகிர்ந்துக்க விரும்புறேன். அப்படி பண்ணினதுக்கு அப்புறம் இன்னைக்கு எனக்கே அந்த வீட்டு வரியிலிருந்து தமிழ்நாட்டுல இந்த பட்ஜெட் ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் நம்பரா அந்த 688 ரூபா டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கிறது அப்படின்னா இது மிகப்பெரிய ஒரு வரலாறு. என்னை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு டார்கெட் அச்சீவ்டு. இதனால நான் ஸ்டாப் ஆக மாட்டேன். கண்டிப்பாக அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே எக்ஸ் சர்வீஸ்மேன் ஒய்ஃப் மாரோட பேர்ல யாரெல்லாம் இருக்குதோ அவரும் எலிஜிபிள் பண்ண அந்த பண்ணறதுக்குள்ள அழுத்தம் கொடுப்பேன். அது மட்டுமல்லாத வரும் பட்ஜெட்ல மீளப்பெறுவதல் அப்படின்னு உள்ளது முழு விலக்கு அப்படி ஒரு அறிக்கை வரணும். அதுக்கும் நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பேன். அது மட்டுமல்லாத நிறைய எக்ஸ் சர்வீஸ்மேனோட வெல்ஃபேர் கடந்த 17 வருஷங்களாக பெண்டிங் கிடக்குது. அதுக்கு உள்ள எல்லா கரஸ்பான்ஸும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். எப்போ இந்த நியூ கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகி ஒரு 10 நாளைக்குள்ள எந்தெந்த மினிஸ்ட்ரிக்கு அந்த லெட்டர் அனுப்பணுமோ அது தொடர்ந்து அனுப்புவேன். நான் வந்து இந்த லெட்டர் அனுப்புனதோட வந்து உட்கார்ந்துருக்க மாட்டேன். அதோட ரிசல்ட்டை பொறுத்து ப்ராக்டிக்கலா அடுத்தது என்ன செய்யணும் அதை நோக்கி நான் டிராவல் பண்ணிக்கிட்டு இருப்பேன். எனக்கு தெரியும், தமிழ்நாடு மட்டுமில்லை, இந்தியாவில் இருக்கிற நிறைய அசோசியேஷன்ஸ், எக்ஸ் சர்வீஸ்மேன் அசோசியேஷன்ஸ் எனது கரஸ்பான்ஸில் இருக்காங்க. அவங்களோட பிரச்சனையும் நான் தீர்த்து வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த ஸ்பார்ஸ் அப்படின்னு உள்ள ஒரு பெரிய பிரச்சனை.
புதிய கவர்மெண்ட் வருது, அதுல நம்மள எல்லாரும் பார்த்தோம், அக்னிபத்தை வந்து வாபஸ் எடுக்கிறதுக்கு வேண்டியுள்ள பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த ஸ்பாழ்சையிலையும் வந்து மாற்றங்கள் கொண்டு வந்தால் இறந்து கொண்டிருக்கும் எக்ஸ் சர்வீஸ்மேன் மனைவிகளுக்கு பிரச்சனை இல்லாத பென்ஷன் வாங்க முடியும். டெய்லி தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் இறந்துகிட்டு இருக்காங்க. அந்த இறந்து 1-2 நாளைக்குள்ள கண்டிப்பா எனக்கு ஃபோன் வந்துகிட்டு இருக்கு, இந்தந்த மாதிரி பிரச்சனை இருக்கு சார் அப்படின்னு. இது மிகவும் ஒரு கவலைக்கான ஒரு விஷயம். இந்த ஸ்பார்ஸ் சார்ந்து சென்னை சிடிஏ அவர்கிட்டையும் பேசியிருக்கேன், ஜிஓசி அவர்கள்ட்டையும் பேசியிருக்கேன். மிகப்பெரிய பிரச்சனைகள், தனிப்பட்ட ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் அதுல வந்து எஃபெக்ட் ஆகும்போது தான் அந்த பிரச்சனையே அவங்களுக்கு தெரியுது. தமிழ்நாடு எக்ஸ் சர்வீஸ்மேன் மட்டுமில்லை, இந்தியாவில் உள்ள எல்லா எக்ஸ் சர்வீஸ்மேனும் ஒரு குடையில கீழே வரணும் அப்படின்னு நிறைய விதமான அசோசியேஷன் ஃபார்ம் அப் பண்ணாலும் அந்த இடத்துக்கு நம்மளால ரீச் பண்ண முடியறதில்லை. ஏன் அப்படின்னா எந்த விஷயம் சரி மற்றும் உண்மையா இருக்குதோ அதுக்கு வந்து அந்த ஒருமைப்பாடு இல்லை, யூனிட்டி இல்லை. எது தப்பா இருக்குதோ, எது செய்யக்கூடாதோ அதுக்குத்தான் அந்த யூனிட்டி இருக்கு. அந்த டெண்டன்சியை, அந்த ஆட்டிடியூடு எப்ப வரை மாறுறது இல்லையோ அதுவரை ஒரு குடையில வர்றது அப்படின்னா எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு சாத்தியமல்ல. எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு ஒரு குடையில வரல, அதனால ஒண்ணுமே நடக்காது அப்படின்னு உள்ளது மேட்டரே இல்லை. அதுல கண்டிப்பா நடக்கும். இந்த டாக்ஸ் எக்ஸம்ஷன் இது மாதிரி நிறைய விஷயங்கள் ஈரோடு எக்ஸ் சர்வீஸ்மேன் அசோசியேஷன்லயே இருந்து தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது இல்லாத இன்னொரு அசோசியேஷனோ இல்லாட்டி அங்கிருந்த அசோசியேஷன் வந்ததினால ஒன்றும் கிடையாது. நம்மளுடைய அணுகுமுறை எப்படி, அதுக்கு எப்படி நம்ம கரஸ்பாண்டன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்மளுடைய அவுட்புட் என்ன, அது ஏது விதத்துல எந்த கவர்மெண்டா இருந்தாலும் அவங்களுக்கு எப்படி அது அஃபெக்ட் ஆகுது, அதுதான் மேட்ரு.
சப்மிட் பண்ணுற அந்த வெல்ஃபேர் இஷ்யூஸ் தேவையானதா, சரியானதா, ரீசனபிளா, இதை பார்த்து தான் ஏதொரு ஹை ஃபார்மேஷன்ஸ் அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. அந்த எக்ஸிக்யூட் பண்றதுக்கு அந்த அசோசியேஷன், அந்த ஆர்கனைசேஷன் எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, ஒரு ஆர்கனைசேஷன் எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து அந்த இன்ஸ்டிடியூஷன் எல்லாம் சொல்றது, அதுல இருக்கிற ஆபீஸ் பேரர்ஸோட அந்த ஆட்டிடியூட் எப்படி, அவருடைய செயல்திறன் எப்படி, இதெல்லாம் பார்த்து தான் அந்த வேல்யூவேஷன் ஆகும். இதனால நிறைய விஷயங்கள் எக்ஸ் சர்வீஸ்மேன் சார்ந்த நலத்திட்டங்கள் செயல்படுத்துவதில் முக்கியமா இருக்க வேண்டிய ஜில்லா சைனிக் போர்டு, அதுதான் பேஸு. அவங்க எதனால இதுல இனிஷியேட்டிவ் எடுக்கிறது இல்லைன்னு இப்படி எனக்கு தெரியல. நல்ல சம்பளம் இருக்கு, ஒரு இண்டிபெண்டன்ட் இன்ஸ்டிடியூஷன், ஒரு டிஸ்ட்ரிக்ட் உள்ள டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கிற தாலுக் ஆபீஸ், அந்த ஆபீஸ், இந்த ஆபீஸ், அவங்களுக்கெல்லாம் நிறைய அந்த ஒரு ப்ரெஷர் இருக்கு. ஆனா ஜில்லா சைனிக் போர்டுக்கு ஒரு ப்ரெஷரும் கிடையாது. எக்ஸ் சர்வீஸ்மேன் வர்றாங்க, என்ட்ரி போடுறாங்க, இறந்து போறாங்க, அவங்கள வந்து டிலேட் பண்றாங்க, இல்லாட்டி ஒமிட் பண்றாங்க, ஒன்னு ரெண்டு கண்ணாடி இடுது, இல்லாட்டி எஜுகேஷன் கிராண்ட், இந்த மாதிரி உள்ளதை தவிர மற்ற டிபார்ட்மெண்ட் மாதிரி இட பிரச்சனை, அந்த பிரச்சனை, ஆஸ்பத்திரி பிரச்சனை, எஜுகேஷன் பிரச்சனை எல்லாம் கிடையாதுங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு இன்ஸ்டிடியூஷன். அப்படி இருந்துட்டும் ஏன் நம்மளோட ஜில்லா சைனிக் போர்டு ஒன்னு ரெண்டு இல்ல, மோஸ்ட்லி ஏதோ ஒன்னு ரெண்டு அதுல எக்ஸம்ஷன் கரெக்டா நடந்துகிட்டு இருக்கு. மோஸ்ட்லி அந்த இனிஷியேட்டிவ் பார்க்க முடியறது இல்லை. கண்டிப்பாக அதுக்கும் கடிதங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நேரடியாகவும் சில ஜில்லா சைனிக் போர்டுல போறதுக்கும் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வருங்காலத்துல எக்ஸ் சர்வீஸ்மேனோட நலத்திட்டங்கள் அரசு கவனித்து தேவையான விஷயங்களை செய்வதற்கு எல்லா அசோசியேஷனிலிருந்தும் தனித்தனியா கடிதங்கள் அனுப்பி ஒரு நல்ல ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேனை கம்யூனிட்டியை வந்து தமிழ்நாட்டில் உருவாக்கணும், அது கூட இந்தியா மொத்தம் உருவாக்கணும். அதுதான் நோக்கம். இப்போதைக்கு இந்த வீடியோ அவ்வளவுதான். Thank you, thank you very much. வணக்கம், வந்தே மாதரம்.